போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடு என்ற தலைப்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் நடைபெற்றது. போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வை மாணவர்களிடம் ஏற்படுத்தும் வகையில் போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு என்ற தலைப்பில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தொடங்கி வைத்தார். இதனையடுத்து விழுப்புரம் மாவட்டம் இரட்டனை அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் பங்கேற்று போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியை வாசித்தார். தொடர்ந்து மாணவர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் திரளான மாணவ மாணவிகள் பங்கேற்று ஊர்வலமாக சென்றனர். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி அனிதா அரங்கத்தில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு குறித்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் பா சாஸ்திரி மற்றும் அனைத்து துறை உயரதிகாரிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து போதைப் பொருட்கள் பயன்பாட்டினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் தொடங்கி வைத்தார். இதில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தி மாணவ மாணவிகள் ஊர்வலமாக சென்றனர். போதையில்லா தருமபுரி மாவட்டத்தை உருவாக்கும் விதமாக தருமபுரி அரசு கலைக்கல்லூரி முன்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மணி ஆகியோர் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பேரணி ஆட்சியர் அலுவலகம், செந்தில் நகர் வழியாக சென்று மீண்டும் கல்லூரி வளாகத்தில் முடிவுற்றது. பேரணியின் போது மாணவ மாணவிகள் பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து போதையில்லா தருமபுரி மாவட்டத்தை உருவாக்க ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அரசு அலுவலர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
தீய விளைவுகளை திரும்ப நான் முழுமையாக அறிவேன். மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
நாகர்கோவில் தனியார் பொறியியல் கல்லூரி கலையரங்கில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin காணொலி மூலம் பங்கேற்ற போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற மாநில அளவிலான பெருந்திரள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆட்சியர் அழகு மீனா, உணவு கழக தலைவர் சுரேஷ் ராஜன், மேயர் மகேஷ் உள்ளிட்டோர் கல்லூரி மாணவ மாணவியர்களுடன் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் துணை மேயர் மெர்பிரின்சிலதா, மாவட்ட வருவாய் அலுவலர் பாலசுப்ரமணியம், பத்மநாபபுரம் சார் ஆட்சியர் வினய்குமார் மீனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இதேபோல் கள்ளக்குறிச்சி தனியார் பள்ளி கூட்டரங்கில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி ஆட்சியர் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், சாராட்சியர் அனந்தகுமார் சிங், மாவட்ட வருவாய் அலுவலர் ஜீவா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.